போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய்ப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மருவு சிற்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழுகானல் நீராக இருமையாமதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்திடையருள் சுர சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்வோயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர், உதவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகளாகியோர், தமிழர் வழிபாட்டுத் தந்தை கைலை குருமணி ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓசையை முடுக்கி ஓங்காரத்தை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகி இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மூன்று மூச்சுகள் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மார்கழி திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஏழு ஞாயிற்றுக்கிழமை பதினோராம் தேய்பிறை இரவு பத்தரை மணி வரை, விசாகம் விண்மீன் இரவு எட்டேகால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து அறுநூத்தி பனிரெண்டாவது திருக்குறள். வினைக்கண் வினைகடல் ஓம்பல் வினைக்குறை நீர்த்தீர்ந்தாரின் தீர்ந்தன்றுலகு. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. தக்கன் பெரு வேள்வி தன்னில் அமரரை துக்கம்பல செய்து சுடர் பொற்சடை தாழ கொக்கின் நிறகோடு குளிர் வெண்பிறை சூடும் நக்கன் நமையாழ்வா நல்ல நகரானே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மத்தம் மத யானையின் வெண்மறு புந்தி முத்தம் கொணர்ந்தெற்றியோர் வெண்ணை வடவால் பத்தர்வகின்றேத்திப்பரவும் துறையூர் அத்தா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ஆகிய ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. நாவலம் பெரும் தீவினில் வாழ்பவர் மேவி வந்து வணங்கி வினையொடு பாவமாயின பற்றருவித்திடும் தேவர் போல் திரு நாகேச்சரவரே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், நம்மாழ்வார், புத்தர், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழிப்பிள்ளை, நந்தீஸ்வரப் பெருமான், குதம்பை சித்தர், சிரவை ராமானந்த அடிகளார், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம் வடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. வாசத்தினார் மலர்கொன்றையுள்ளார் வடிவார்ந்த நீரு பூசத்தினார் புகழின் நகர் போற்று மெம்புண்ணியத்தார் நேசத்தினால் என்னை ஆளுங்கொண்டார் நெடுமாகடல் சூழ் தேசத்தினார்க்கிடமாவது நம் திரு நின்றியூரே. சிவஞான போதம். செம்மலர் ஒன்றாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரனேயும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீன பணுவல் தீபம் ஐம்பத்தி ரெண்டு. தந்தைதாய் முதலாம் பந்தம் நீங்கிலர்கள் தாமுய்யும் நெறியதின்று எனும் சம் வந்தனார் உரையும் வேண்டியது எய்தப்படாது உள் சுற்றமும் விடாவிடின் என் எந்தை வாக்கரையர் உரையும் ஆதிய வாக்கியம் பிரமமாம் எனக்கொள் புந்தியார் உறப்பற்றுற அகப்பற்றை பொக்கவாய் பொக்குதல் இலரே. அந்தாதி. துணிவுடன் ஐம்புல தொல்லை போக்கி பிணிமனத் துயர்தரும் பேதமை வாழ்வார் திணியுலகியல்தீந்திடத்தீவ நூல்தனை அணியன அருளிய அன்னரே போற்றி என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வழி, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிழையந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு, பொறையுடைமை ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், பணி, தொண்டுகள் ஆகியவற்றோடு தொடர்புடைய அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் பொள்ளாச்சி மிதுன், தமிழ் பேராசிரியர் சங்கீதாவின் கணவர் விஸ்வநாதன், இலக்கியவியல் சரவணகுமார், நந்தினியின் தோழி மிருதுளா, மாசிலாமணியின் அண்ணன் ஐயாசாமி, வணிகவியல் நீலவேணி, பிகாம் சிஏ அனுசியா, கணினி கணிப்பொறித்துறை கஸ்தூரியின் அம்மா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் அதை ஒழித்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போற்றி அருளுக நின் ஆதியாம்பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. எல்லாம் வல்ல அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் மார்கழி வைகறை வழிபாடு, காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று கழுகுமலையில் முருகபக்தர்கள் பேரவையின் சார்பாக நடைபெறும் மலர்காவடி நிகழ்விலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கையையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.